இன்றைக்கி வாங்க சுவையான கொடுவா மீன் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு இதுதான் கொடுவா மீன். நான் ஒரு ரெண்டு கிலோ எடுத்துக்கிட்டேன். இது வந்து க பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி ஒரு ஸ்பூனு, தேவைக்கேற்ப புளி. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. வணக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், கசகசா, ஜீரகம், அப்புறம் சோம்பு, அப்புறம் மிளகு, இதெல்லாம் வந்து இதில் போட்டு எண்ணெயில் போட்டு வணக்கிறதுக்கு. இதுலேயும் வெங்காயம் கொஞ்சம் பூண்டு இருக்கும் வணக்கிறதுக்கு. தேங்காய் ஒரு கப்பு சின்னதாக, மிளகுத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதில் ஒரு கப் இருக்குது. அப்புறம் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சின்னதாக இருந்தால். இதெல்லாம் தாளிச்சிட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன். வணக்கி தாளிக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். சாந்தம் அரைக்கிறதுக்கு எப்படி பண்ணணுன்றதை காட்டுறேன். எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும். இப்போ இதில் தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு கப்பு, அதாவது அரை முடியில் கா முக்கால்வாசி தான் எடுப்பேன். அதுக்கு முன்னாடி சின்ன தேங்காய் வந்தால் அரை முடியில் ஒரு முடி எடுத்துக்குவேன். பெரிய தேங்காய் வந்தால் அதில் ஒரு அரை முடி தான் எடுத்து அரை முடி கம்மியாக தான் எடுத்துக்குவேன். ஒரு கால் கால் கப்பு எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்குவேன். இது ரொம்ப சின்ன தேங்காய், அதனால் ஒரு அரை தேங்காய் போட்டிருக்கேன். சாரி, நான் ஒருத்தையே பிடிச்சிட்டு செய்கிறதுனால கை கொஞ்சம் ஷேக் ஆகிட்டே இருக்குது.
தேங்காய் நல்லா வெந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் குழம்பு கெட்டு போகாது. அதனால் தேங்காவும் பூண்டு வெங்காயம்லாம் ஒன்றா போட்டுக்கோங்க. அப்புறம் இதுலேயே அந்த சோம்பு, ஜீரகம், கசகசா இதெல்லாம் இதில் போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் அந்த வீடியோ காட்டுறேன். சாரி, நான் இதில் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மூணு போடுறதை காட்டல. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி விட்ருக்கேன். இதை சூட்லேயே போட்டு பரட்டினீங்கன்னா தான் அந்த பச்சை வடை போகும். அதனால் அது போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் அதான் எவ்வளோ இதே போதும். இதை பாருங்கள், இதாகிடுச்சு. இதை ஆற ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு இதை அரைச்சிட்டு நான் தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். வாங்க இப்போ மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சாந்து அரைச்சாச்சு, புளி கரைச்சி வச்சாச்சு, மீன் குழம்பு மசாலா எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதான் இப்போ வந்து பாத்திரம் வச்சு அதில் எண்ணெயும் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு கர குளியர குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் இதை பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வணங்கினது.
இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. வந்து இதில் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, அதை தாளிச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கி விட்டு அதில் வந்து மீன் குழம்பு மசாலா போட்டு அதையும் நல்லா வணக்கிட்டு, தீச்சிடக்கூடாது, உடனே அது கிளறி விடணும். ஹையில் வைக்கும் போதே நல்லா புகை மாதிரி வரும். டக்குன்னு அதில் வந்து இந்த புளி தண்ணி ஊற்றிடணும். புளி தண்ணி ஊற்றி புளி தண்ணி நல்லா கொதித்து வரணும். நல்லா புளி தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் சாந்து எடுத்து ஊற்றணும். இங்கே பாருங்கள், இந்த புளி தண்ணி நல்லா இப்படி கொதிக்குதா? கரெக்டாக அடுப்பு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி. இப்போ இந்த டைமில் வந்து இப்படி கல்லுப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா மீன்லேயே வந்து அதில் இது மீன்லேயே வந்து நான் உப்பு போட்டு கமுத்தி வச்சுருப்பேன். உப்பு போடாமல் நான் மீன் கமுத்தி வைக்க மீனில் போடவே மாட்டேன் நான் குழம்புல. அதை வந்து என்ன பண்ணிடுவேன்னா கழுவி உடனே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு அதை நல்லா குலுக்கி விட்டு அதை அப்படியே கீழே தட்டு வச்சு மேலே கவுத்துருவேன். கவுத்தா தான் நம்மளுக்கு இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் மீன் கிடைக்கும். மீ தண்ணி இல்லாத மாதிரி ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். எடுத்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குதா? கொதிச்சு இதில் ஒரு பச்சை வடை மாதிரி போகும். போனதுக்கப்புறம் தான் இதில் வந்து சாந்தை ஊற்றணும். இங்கே வந்து சாந்தை ஊற்றிக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, எங்களுது வந்து ச குழம்பு அதிகமாக தான் வைப்பேன் நான். ஒரு ஆறு பேருக்கு தகுந்த மாதிரி இந்த குழம்பு. இதில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு தேவைக்கு தான் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த அளவு எனக்கு கரெக்டு. இப்போ இது கொதித்து சாந்து கொஞ்சம் திக்காகும். திக்கானதுக்கப்புறம் நான் மீன் போடும்போது உங்களுக்கு நான் அந்த வீடியோ திரும்ப போடுறேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மேலே அந்த இது அனல் அடிக்குது. செம்ம வாசம் குழம்பு. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு மீனாக போட்டுக்கலாம்.
அதாவது மீன் போட்டாச்சு. இது நல்லா சும்மா ஒரு நாலே கொதி கொதிச்சா போதும், மீன் வெந்துடும். சும்மா லைட்டாக கொஞ்சம் கிளறி விட்டு விட்றேன், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது மீன் கலண்டும் போகாது, அதுக்காக ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க. சும்மா ஒரு நாலே கொதி இறக்கிடலாம். இப்போ இது வந்து வறுவலுக்கு, இது தனியாக வறுத்துக்குவேன். வறுத்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது வறுக்கிறது ஒரு வீடியோ போடுறேன், அதை அதுவும் பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். நல்லா அதை அரைச்சி வச்சு வறுக்கிறது நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிருச்சா இப்போ இறக்க போகிற டைமு. இப்போ என்ன பண்ணால் வறுத்து இடித்து வச்சா வெந்தயத்தில் போட்டுக்கணும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் போட்டு வச்சுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி.
கதை சொல்றதை நிறுத்து. அதெல்லாம் நான் எதுக்கு பார்க்கணும்? நான் எதுக்கு அதை பார்க்கணும்?
ம் பாருங்கள், அவ்வளோதான்.
சொல்லுங்க.
எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி லைட்டாக லைட்டாக அப்படி கிளறி விட்டிங்கன்னா போதும்.
வச்சியா இல்லையா அதை சொல்ல.
மீன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டால் மீன் வந்து தனித்தனியாக தனித்தனியாக போயிடும்.
ஏன் உனக்காக நான் வெயிட் பண்ணல, நீ வெயிட் பண்ணு.
சுவையான மீன் குழம்பு ரெடி. சுவையான மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான். இதுதான் இறக்குற பதம். வெந்தயத்தை போட்டேன், நல்லா வாசம் வருது கமம்னு. இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்.